Hi friends, பணம் சம்பாதிக்கிறது ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் எனக்கு அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? வாங்க, அதற்கான காரணங்கள் என்னென்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சர்வேல இந்த மாதிரியான கவலைகள் மேக்ஸிமம் மிடில் கிளாஸ் பீப்புள் கிட்ட தான் வருதுங்க. ஏன்னா மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு அவங்களோட அன்றாட வாழ்க்கை வாழ்கிறதுக்கான வசதிகள் எல்லாமே இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக மட்டுமே இந்த மாதிரியான கவலைகள் அவங்களுக்கு அடிக்கடி வர்றது வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த கவலைப்படுறதுக்கான காரணமே அவங்களால எப்படி பணம் சம்பாதிக்கிறன்றது தெரிஞ்சும் அதை இன்னும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது தானுங்க. இந்த ஒரு விஷயம் எல்லா வயதினருக்கும் பொருந்துங்க. ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்க, ஒர்க் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே அவங்களுக்கான நேரம் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தை அவங்க கரெக்டாக பயன்படுத்தாமல் வேறு சில விஷயங்களை டைவெர்ட் ஆகிட்டு அந்த விஷயத்தை முழுசாக பண்ணாமல் விட்டுறது. இந்த மாதிரி தவறு செய்யாமல் எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட டைமில் செய்ய வேண்டியது செஞ்சுருங்க. அப்போ தான் எண்ணங்கள் செயல்களாக மாறும், செயல்கள் வெற்றியாக மாறும். அதன் பிறகு பணம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கிட்ட வந்து சேருங்க. அடுத்து ஒரு மிகப்பெரிய விஷயம் வருத்தப்படுறதுங்க. நீங்கள் எப்போயுமே வந்துட்டு மற்றவங்கள பணம் வச்சுருக்காங்க, அவ்வளோ செழிப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அவங்கள பார்த்து நீங்கள் எப்போயுமே சந்தோஷப்படணுங்க. ஏன்னா எப்போ நீங்கள் சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் இந்த பிரபஞ்சம் வந்துட்டு ஓகே, இவங்க பணக்காரங்களை பார்த்து இவங்க சந்தோஷப்படுறாங்க, ஸோ அதனால் இவங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செயல்களாக மாற வச்சு பணம் உங்ககிட்ட வர வைக்குங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எக்ஸாக்டாக கேட்குறது எப்படி பண்ணுறதுலாம் தெரியாதுங்க. நீங்கள் எது சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்களோ, எது மனசார உணர்றீங்களோ அதை தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களை பார்த்து சந்தோஷப்படுறீங்களோ, உணர்றீங்களோ அதை தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி கொடுக்குங்க. நீங்கள் எப்பவுமே ஏழையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாதுங்க. உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி செல்வந்தர் ஆகிட்டீங்க, ஆல்ரெடி பணக்காரர் ஆகிட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்பவுமே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்களே இப்போ ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன். நீங்கள் ஆல்ரெடி பணக்காரனாக இருக்கிறீங்க, ஒரு பெரிய வீடு வச்சுருக்கீங்க, கார் வச்சுருக்கீங்க, உங்கள் மனைவி குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. இந்த சொசைட்டிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்கு போனாலும் உங்களை நல்ல மதிப்பாக பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும். ஸோ அந்த ஃபீலிங் நீங்கள் நினைக்கிறப்பவே உங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. ஸோ அந்த மாதிரி சந்தோஷம் உங்களுக்கு எப்போவுமே இருக்குன்ற மாதிரியே நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கேற்ற மாதிரி உங்கள் எண்ணங்கள் மாறும். அதற்கப்புறம் உங்களுக்கு முன்னேறுவதற்கான எல்லா விஷயங்களும் பண்ண ஆரம்பிப்பீங்க. எந்த ஒரு நல்ல காரியங்களையும் தள்ளி போட மாட்டீங்க. உங்களோட வேலையை நீங்கள் கரெக்டாக செய்வீங்க. அதற்கப்புறம் பணம் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து சேருங்க. இந்த உலகத்தில் 800 கோடி மக்கள் கிட்ட இருக்காங்க. இவ்வளோ பேர்த்துக்குமே இந்த பிரபஞ்சம் நம்ம வேணுங்கிறத அடைய உதவி பண்ணிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மக்கள் கிட்ட மட்டும் தான் இந்த பிரபஞ்சம் ரொம்பவே நெருக்கமாக இருக்கும். பணக்காரர்கள் செய்யக்கூடிய மற்றும் ஏழைகள் செய்யாத 5 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் பாயிண்ட்டை வந்துட்டு நெகட்டிவ் தாட்ஸுங்கிற முக்கியமான பாயிண்ட்டு தாங்க.
ஏன்னா சாதாரண மக்கள் வந்து எப்போவுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் இருக்க என்னென்ன நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுவாங்க. ஆனால் அது ரிச் பீப்புள் எப்போயுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் என்ன மாதிரியான நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றலான்றது மட்டுமே அவங்களோட நோக்கமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நார்மல் பீப்புள் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டாலோ, ஒர்க் போகிறவங்க அவங்க ப்ராஜெக்ட் எதுவும் சரியாக போகலைனாலோ, பிஸ்னஸ் செய்கிறவங்க ஏதாச்சும் சின்ன லாஸ் வந்துட்டாலோ ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதை நினச்சி ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து எப்படி மீண்டு வரலான்றது யோசிக்கிறது ரொம்ப டைம் எடுப்பாங்க. ஆனால் சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எப்போவுமே வந்துட்டு அதுலேருந்து லெசன்ஸ் லேர்ன் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. இதை சேஞ்ச் பண்ண பெஸ்ட்டு சொல்யூஷன் என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ யாராச்சும் நமக்கு ஜோக் ஏதோ சொன்னாங்கன்னா நம்ம ஒரு இடம் சிரிப்போம். மறுபடியும் அதை திருப்பி திருப்பி சொன்னால் நம்ம சிரிக்க மாட்டோம். ஒரு சின்ன ஜோக்குக்கே நம்ம மறுபடியும் சிரிக்காமல் இருக்கிறப்போ ஏன் ஒரே ஒரு ஃபெயிலியர் நினச்சி நம்ம திரும்ப திரும்ப அதை வருத்தப்பட்டுட்டு இருந்தால் அது நமக்கு தான் லாஸ். ஸோ நம்ம அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து வெளியே வரணும். நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறது நமக்கு நல்லது. ரெண்டாவது point, discipline and effective time management. ஸ்டடீஸாக இருந்தாலும் ஒர்க்காக இருந்தாலும் ஒரு மனிதரால் ஒரு நாளையில் குறிப்பிட்ட டைமில் அவனால் ரொம்ப எஃபெக்டிவ் வேலை செய்ய முடியும். எல்லா செக்டர்லேயுமே சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எப்போவுமே மார்னிங் டைம் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர், இல்லைன்னா காலேஜ் ப்ரொஃபஸர், இல்லைன்னா ஆஃபீஸில் CEOs and then higher officials, இவங்க எல்லாருமே மார்னிங் இயர்லியராக வந்து அவங்களோட ஒர்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க பண்ணுற ஒர்க்கே மார்னிங் மட்டும்தான் இருக்கும். ஆஃப்டர்நூன், ஈவினிங்கெல்லாம் அவங்க மேக்ஸிமம் ஒர்க் பண்ண மாட்டாங்க, மேக்ஸிமம் ரவுண்ட்ஸில் தான் இருப்பாங்க. பட் நார்மல் பீப்புள் அப்படியே ஆப்போசிட். அவங்க மோஸ்ட்லி அவங்க லேட்டாக வருவாங்க, அவங்க ஒர்க்கும் ஆன் டைம் பண்ண மாட்டாங்க. சரி, இன்னும் டைம் இருக்குல்ல, டைம் முடியிறப்ப கடைசியில் பண்ணிக்கலான்ற மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஒர்க் ஆகட்டும், பிஸ்னஸ் லெவல் எல்லாத்துலேயும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் அவங்க இன்னும் அதே இடத்துல இருக்காங்க. So discipline and time management நம்ம கையில் தான் இருக்குது. அது எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோமோ அதில் தான் நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மூணாவது point, continuous learning and improvement. இந்த விஷயத்தில் நார்மல் பர்சனோட லைஃப் வந்து எப்பயுமே ஸ்டடீஸ் படித்தோமா, அதுலேருந்து வேலை வாங்கினோமா, அதை அப்படி கண்டினியூஸ் பண்ணோமா, லைஃப்பில் செட்டில் ஆனோமான்ற மாதிரி திங்க் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க லைஃப் ஃபுல்லாக ஓடிட்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்கும், செட்டில் ஆகவே மாட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எல்லா ஃபீல்டுலுமே லேர்ன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எந்த மாதிரியான ஹேபிட்ஸ்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், எந்த மாதிரி ஹெல்த்தி லைஃப் ருட்டீன் நம்ம ஃபாலோ பண்ணணும், செல்ஃப் அண்ட் ப்ரொஃபஷனலாக நம்ம என்னென்னலாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க லேர்ன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால தான் கண்டினியூஸாக லேர்ன் பண்ணிகிட்டே இருக்க சொல்கிறாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக. நான்காவதாக இன்வெஸ்ட் அண்ட் சேவ் பற்றி பார்க்கலாம். மேக்ஸிமம் எல்லா செக்டர்லேயும் இருக்கிற சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எப்போவுமே அவங்களோட 40% இன்கமை நார்மல் லைஃப் எக்ஸ்பென்ஸ்க்காகவும், 40% இன்வெஸ்ட்மெண்ட்காகவும், 20% சேவிங்ஸாகவும் எடுத்து வைப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க மணி க்ரோ ஆகிறதுக்காகவும், சேவிங்ஸ் அவங்களோட எமர்ஜென்சி பர்பஸ்க்காக மட்டும் வச்சுருப்பாங்க. பட் நார்மல் பீப்புள் அவங்களோட 70 to 80% of இன்கமை ஆடம்பரத்துக்காகவும் ஆசைப்பட்ட பொருளை வாங்கி தருன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. மீதி இருக்க 20% மட்டும் சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்ல வச்சுருப்பாங்க. அதையும் வேறு ஏதோ ஒரு காரணம் சொல்லி எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. இதுக்கான மிகப்பெரிய சொல்யூஷனே நார்மல் பீப்புளுக்கு சேலரி வந்ததுமே ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தனியாக எடுத்து வச்சது போக தான் நம்ம ரிமைனிங் அமௌண்ட்டை நார்மல் லைஃப் எக்ஸ்பென்ஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணணும். கடைசியாக நெட்ஒர்க் அண்ட் கனெக்ஷன் பற்றி பார்க்கலாம். ரிச் பீப்புள் எப்பவுமே யார்கிட்ட அதிகமான க்ரோத் மைண்ட் செட் இருக்கோ, யார் நல்ல பழக்க வழக்கங்கள் வச்சுருக்காங்களோ, யார் நம்ம முன்னேறத்துக்கு உறுதுணையாக இருப்பாங்களோ தேடி கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட பழக்க வழக்கங்கள் அதிகமாக வச்சுக்குவாங்க. அவங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்குவாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்க கிட்ட இருந்து கூட, இல்லை அவங்களோட ஜூனியர்ஸ் கிட்ட இருந்து கூட நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் அவங்க கற்றுக்குவாங்க. பட் நார்மல் பீப்புள் அவங்க ஒரு குறிப்பிட்ட சரௌண்டிங்ஸில் மட்டும்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மனிதர்கள்கிட்ட மட்டும்தான் பேசுவாங்க, பழகுவாங்க. புது மனிதர்கிட்ட பேசவோ கற்றுக்கவோ விருப்பப்பட மாட்டாங்க. அதுவும் அவங்க வயசு கம்மியாக இருந்தாலோ ஜூனியர்ஸ் கிட்ட இருந்து கண்டிப்பாக கற்றுக்கவே விருப்பப்பட மாட்டாங்க. இதற்கான பெஸ்ட் சொல்யூஷனே நம்ம வயசு வரம்பை பார்க்காம கற்றுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம் இங்கே. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு மனிதர்களை பார்த்து பேசி பழகுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட அறிவை வளர்த்துக்கிறோம்னு அர்த்தம். இந்த வீடியோலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.